Hi, I am Sankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. போன வீடியோவில் நம்ம பேக் Boat neck வந்து எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்துட்டு Princess cut எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுலேயும் நம்ம Boat neck தான் வச்சு பண்ண போகிறோம். பட் அதில் வந்து Princess cut வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோவை பார்க்கலாம். அதே மாதிரி நான் ஒரு பேட்டர்ன் ஷீட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு pattern sheet or news paper எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய பேக் ஓட பேட்டர்ன் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் உங்களோட பேக் பேட்டர்ன் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா மறுபடியும் ட்ரா பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளோட வேலையை குறைக்கிறதுக்கு நம்ம பேக் பேட்டர்ன் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ பேக் பேட்டர்னை வந்து சேம் அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணியே போட்டுக்கோங்க. பேட்டர்ன் ஷீட்டை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஸோ சிங்கிள் சைடும் நம்ம போடலாம், பட் டபுள் சைடாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அப்படியே பேட்டர்ன் ஷீட்டை வந்து ட்ரேஸ் பண்ணி எடுக்க போகிறோம். நெக் லைனில் இருந்து எல்லாமே ட்ரேஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போது நம்ம வந்து same back neck front neck நான் வந்து ஒரே மெஷர்மெண்ட் கொடுக்க போகிறதுனால நான் அப்படியே எடுத்துக்க போகிறேன். பேக்கில் என்ன மெஷர்மெண்ட் நான் கொடுத்துருக்கேனோ அதை அப்படியே நான் எடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் சில பேர் வந்து இன்னும் ஹை நெக்காக வேணும், இல்லை கொஞ்சம் இன்னும் பேக்கை விட வந்து சின்னதாக வேணும், பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட சேஞ்சஸ் வந்து நீங்கள் இந்த இடத்துல பண்ணிக்கோங்க. சில பேர் பேக்கில் வந்துட்டு Boat neck 1.5 இன்ச் கொடுத்துருப்பீங்க, ஃப்ரண்ட்டில் வந்து நான் 3 இன்ச்சாக மாற்ற போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் அப் அண்ட் டவுன்ஸ் எப்பயும் போல் நெக் மார்க்கிங் பண்ணுவீங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி பண்ணுறது தான். ஸோ ஃப்ரண்ட்டில் நான் எந்த சேஞ்சஸுமே பண்ணலை. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே நான் ஒரே மெஷர்மெண்ட் கொடுக்கறதுனால நான் அப்படியே எடுத்துக்க போகிறேன். ஒரு பாயிண்ட்டு கூட நான் மாற்றலை. ஸோ இருக்கிற பேட்டர்னை நான் அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து பேக் பேட்டர்னுக்கு வேலை கிடையாது. அதை மாதிரி மார்க்கிங்ஸ்லேருந்து இந்த வி ஷேப்லேருந்து நம்ம நாச்சு வரைக்கும் எல்லாத்தையுமே நீங்கள் இதில் வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். ஓகேங்களா? ஸோ இது முடிந்தது. நம்ம பேக் பேட்டர்ன் இதுக்கப்புறம் தேவையில்லை. நம்ம பேக் பேட்டர்னை ட்ரேஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபோல்டிங் சைடு உங்களை பார்த்து வர மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ நம்ம மெயினாக வந்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து Princess cut வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது Princess cut.
Princess cut. ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா டாட் மார்க் பண்ணி தானே நான் 3 டாட் ப்ளவுஸ்க்கெலாம் நம்ம கட் பண்ணுவோம். சேம் அதே கான்செப்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் வந்து ரெண்டு மெஷர்மெண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து apex length and apex width, ரெண்டு மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதை வச்சு தான் மெயினாக வந்து நம்ம டாட்லாம் வந்துட்டு ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், ஷோல்டரோட சென்டரில் இருந்து நீங்கள் டாட்டை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். எதனால் அப்படிங்கிறதையும் நான் இன்னொருக்கவும் சொல்கிறேன். நம்ம நார்மலாக வந்து டீப் நெக்குக்குனா ஷோல்டர் வந்து நமக்கு இந்த இடத்துல தான் ப்ளேஸ் ஆகிருக்கும். நமக்கு இப்போ போட் நெக்னால கிராஸாக நம்மள அந்த ஆக்சுவல் ஷோல்டர்ஸில் வந்து நம்மளோட ஷோல்டர் வந்து வருது. இப்போ நீங்கள் இந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் உங்கள் இதோட சென்டர் எடுத்துகிட்டு நீங்கள் டாட் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டாட் எங்கே வருதுன்னு தெரியுதா? இந்த இடத்துல வருது. ஓகேவா? ஸோ இப்போ இந்த இடத்துல டாட் வரும்போது இது கரெக்டான பிளேஸாக இருக்குமா சொல்லுங்கள்? ஸோ இப்போ இந்த இடத்துல வருது அப்படின்னா நமக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ நம்மளோட அப்பெக்ஸ் வந்து 6 + 6 12, 12 இன்ச்சாக நம்மளோட அப்பெக்ஸ் வித்து கிடையாது இல்லையா? நம்மளோட அப்பெக்ஸ் வித்து வந்து 7.75லேருந்து, அதாவது 7லேருந்து 8க்குள்ளே தான் நம்மளோட அப்பெக்ஸ் வித்து இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுவே 6 இன்ச்சஸ் வருது இப்போ ஷோல்டரோட சென்டர்லேருந்து எடுத்தோன்னா. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் யாருமே சென்டர் ஆஃப் the shoulder அப்படிங்கிற கான்செப்டை எடுக்கவே எடுக்காதீங்க. நம்ம எப்பயுமே டாட் மேக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா apex length and apex width இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டை வச்சு மட்டும்தான் நீங்கள் டாட் மேக் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 100% வந்து உங்களுக்கு டாட் லைன் ப்ராப்ளம் வரவே வராது. அது பிரின்சஸ் கட்னாலும் சரி, கட்டோரி டைப்னாலும் சரி, நார்மல் 3 டாட் ப்ளவுஸ் 4 டாட் ப்ளவுஸ்னாலும் சரி, சிங்கிள் டாட்னாலும் சரி, என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது apex length and apex width. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இப்போ என்னோட அப்பெக்ஸ் லென்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 14.5 அப்படின்றது என்னோட மெஷர்மெண்ட்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா அப்பெக்ஸ் வித்து வந்து 8 இன்ச்சஸ். இப்போ இந்த அப்பெக்ஸ் வித்தை வந்து டிவைடட் பை 2 போட்டுக்கணும். ஸோ 4 இன்ச்சஸ். இந்த 4 இன்ச்சஸ் வந்து நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுவோம், அதனால் நான் ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன அப்பெக்ஸ் வித் வருதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அப்பெக்ஸ் பாயிண்ட் வந்து 11 வந்திருக்கா? அப்பெக்ஸ் வித் வந்து நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? 4 வந்திருக்கு. ஸோ இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட அப்பெக்ஸ் பாயிண்டில் ரெண்டு மெஷர்மெண்ட் எடுத்திருப்போம். ஒன்று 11, இன்னொன்று 14.5 அப்படின்றத நம்ம எடுத்திருப்போம் இல்லையா? அதை நீங்கள் உங்களோட மெயின் ஷோல்டர் இருக்கு இல்லையா, சும்மா ஜஸ்ட்டு ஒரு பாயிண்ட்டுக்காக நீங்கள் மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ என்ன வரும் அப்படின்னா 14.5 இன்ச்சஸ் வருது. அந்த 14.5 இன்ச்சஸை நீங்கள் வந்துட்டு மார்க் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்கொயர் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க.
மேலேருந்து கீழே வந்து உங்களோட பஸ்ட் லைன் முடிகிற இடம், end of the bust line முடியும் இல்லையா, அந்த இடத்த தான் 14.5 நான் மார்க் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த இதை வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணி ஒரு லைன் வந்து மேக் பண்ணிக்கோங்க. ஸோ இது முடிஞ்சதா? அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது நம்ம போட் நெக் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த போட் நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக எவ்வளோ ஹைட் இருக்குங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு 12 இன்ச்சஸ் இருக்குது. ஓகே, இந்த 12 இன்ச்சஸில் 12 இன்ச்சஸ் அப்படியே டேப்பை வந்து மடிங்க. மடிச்சிங்கன்னா ஹாஃப் வந்து கிடச்சிருமா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக நம்ம சும்மா இப்போ அசம்ஷனாக நம்ம ஒரு மார்க்கிங் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே அசம்ஷனாக நம்ம வைக்கிறது தான். மெயினாக எப்படி ப்ளே பண்ண போகிறோன்றதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ வச்சுட்டு உங்களோட வித்து இருக்கு இல்லையா, வித்து வந்து 4 இன்ச்சஸ் இல்லையா, அந்த 4 இன்ச்சஸ் வந்து நீங்கள் இங்கேருந்து கால்குலேட் பண்ணுங்கள். அதாவது சென்டர் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நீங்கள் 4 இன்ச்சஸ் வச்சு இதையுமே நீங்கள் மார்க் பண்ணக்கூடாது, சும்மா லைட்டாக உங்களுக்கு தெரியிறாப்புல நீங்கள் வச்சுக்கோங்க. மார்க்கிங் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிகிற, உங்களுக்கு மட்டும் தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. பட் இதுவும் மெயின் கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போது இந்த டாட் லைனை தான் நீங்கள் வந்துட்டு குட்டியாக தான் வைக்கணும். ஒரு பெருசுப்படுத்திட்டீங்க அப்படின்னா கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு தெரியணுன்றதுனால 4 இன்ச்சஸ், இந்த 4 இன்ச்சஸில் தான் இந்த டாட் லைனை வந்து மேக் பண்ணணும். இதுதான் நம்மளோட கைட்லைன். வேணால் நான் கொஞ்சமாக சின்னதாக ஒரு ப்ளஸ் லைன் மாதிரி போட்டு காட்டுறேன். ஓகேவா? ஸோ இந்த பிளேஸில் தான் நமக்கு வந்து டாட் வந்து வரப்போகுது. ஓகே, இதுதான் நம்மளோட அப்பெக்ஸோட லைனு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் அதை வந்து ஒரு ஸ்கேல் மாதிரி வச்சுட்டு கூட தெரியுதா, ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸ்கேலை கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நீங்கள் அதில் வந்து சும்மா டாட் லைன் மாதிரி வேணால் மேக் பண்ணிக்கோங்க. தெரியுதா நம்மளோட டாட் வந்து எங்கே பிளேஸ் ஆகுதுன்ட்டு? ஷோல்டருக்கு முன்னாடியே பிளேஸ் ஆக போகுது நம்மளோட டாட். ஓகேவா? ஸோ அதனால் சென்டர் எடுக்காதீங்க. ஸோ இப்போ வித்துலேருந்து 4 இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணிட்டோமா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட அப்பெக்ஸ் லென்த் இருக்கு இல்லையா, அப்பெக்ஸ் லென்த்தில் வந்து நான் 2 பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன், 11, 14.5 சொல்லியிருப்பேன் இல்லையா. ஃபர்ஸ்ட் அந்த 11 எங்கே வருதோ அதை மார்க் பண்ணுங்கள். உங்களோட ஷோல்டர் பாயிண்ட், அதாவது ஷோல்டர் கிடையாது, உங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட், பேட்டர்னோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, அங்கே இருந்து எங்கே 11 இன்ச்சஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ நமக்கு 11 தானே அப்பெக்ஸ் பாயிண்ட்டு. ஸோ அந்த இடத்த தான் நீங்கள் டார்க்காக மார்க் பண்ணணும். இதுதான் உங்களோட அப்பெக்ஸ் பாயிண்ட்டு. ஸோ இந்த 11 நீங்கள் எங்கே வச்சாலும் வரும். ஓகேங்களா? எங்கே வச்சாலும் வரும், இங்கே வச்சாலும் வரும், இங்கே வச்சாலும் வரும். ஆனால் அந்த 11 எந்த இடத்துல வரணுங்கிறத டிசைட் பண்ணுறது தான் நம்மளோட அப்பெக்ஸ் வித்து. ஓகேங்களா? இந்த அப்பெக்ஸ் வித்து லைனை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு, ஸோ இங்கே தான் நம்மளுக்கு வந்து 11 இன்ச்சஸ் வருது.
இப்போ நம்மளோட அப்பெக்ஸ் லென்த்தில் 11 இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டோமா. இப்போ அண்டர் பஸ்ட், அதாவது நம்ம அப்பெக்ஸ் எங்கே முடியுது அப்படிங்கிற மெஷர்மெண்ட் எவ்வளோ, 14.5 சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது ஆல்ரெடி நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. ஓகே, 11லேருந்து 14.5. ஸோ இதுதான் நம்மளுக்கு இப்போ இந்த ஹைட்டு தான் நம்மளுக்கு டாட் வர்ற இடம். ஸோ எனக்கு 3.5 இன்ச் வந்து எனக்கு டாட் வர்றதுக்கு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறமா அது தைக்கிறதுக்கு நம்ம எப்பயும் போல் ஒரு 1/4 இன்ச் வந்து நம்ம விடுவோம் இல்லையா, அந்த இதை எடுக்கணும். இப்போ நம்ம வந்து பிரின்சஸ் லைனில் வந்துட்டு மடித்து தான் தைக்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், யூஸ்வல் நம்ம 1.5 இன்ச் விடணும் இல்லையா? ஸோ அந்த 1.5 இன்ச் வந்து நான் இங்கே விட்டுருக்கேன். ஸோ இந்த இடம் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட அண்டர் பஸ்ட் முடியுது. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறது 1.5 இன்ச் வந்து நமக்கு மடித்து தைக்கிறதுக்கு வேணும். அதை நான் அப்படியே யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஓவரால் இந்த பேட்டர்ன் ஃபுல்லாகவே நமக்கு யூஸ் ஆகும். ஓகே, இப்போது நம்ம டாட் இன்டேக் எடுக்கணும் இல்லையா? அப்போ நம்ம யூஸ்வலி நம்ம என்ன பண்ணுவோம், 3 டாட் ப்ளவுஸில் என்ன பண்ணுவோம், சேம் அதே மாதிரி நம்ம இதுலேயும் டாட் லைன் வந்து மேக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைட் லைன் சென்டர் வரைஞ்சிட்டோம். நம்மளோட செஸ்ட் சைஸ் என்ன, 36. ஓகே, 36. பஸ்ட் ரவுண்டு தான் 38. நம்ம செஸ்ட் சைஸ் தான் எடுத்துக்கணும், 36. இந்த 36க்கு நான் வந்து என்னோடய சார்ட்டில் சொல்லியிருப்பேன் 1.5 இன்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? முன்னாடி வீடியோவில் பேசிக் வீடியோவில் இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா 28லேருந்து 54 வரைக்கும் உள்ள செஸ்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ டாட் இன்டேக் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ 36 இன்ச் அப்படின்னா நம்ம 1.5 1.5 இன்ச் டோட்டலாக 3 இன்ச் வந்து நம்ம டாட் வந்து இன்டேக் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த இதை வந்து மிட் பாயிண்ட்டாக வச்சுக்கோங்க. ஸோ அந்த பக்கம் 1.5 இன்ச்சு, இந்த பக்கம் 1.5 இன்ச்சு. ஸோ 1.5 1.5 இன்ச் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் நல்லா வந்து உங்களுக்கு கப் வந்து ஷேப்பாக வந்து தெரியும். ஏன்னா இங்கே நம்ம டாட்டை வந்து டாட் லைனை வந்து ட்ரா பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த டாட் லைன் மேக் பண்ணிட்டோமா. பிரின்சஸ் லைன் அப்படின்றது வந்து நம்ம ஆம்கோல்ல இருந்து கொண்டு வரதுன்றதுனால நம்ம ஆம்கோலில் தேர்ட் டாட் வந்து மேக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த இதுக்கு இந்த கைட்லைன், அதாவது நம்மளோட ஃப்ரண்ட் சைடு வரும் இல்லையா, சீம் சைடு கிடையாது, ஃப்ரண்ட் சைடு, அந்த இடத்துல வர டாட்டை தான் வந்து வச்சுக்கணும். நம்ம கரெக்டாக இந்த ஸ்கொயர் நம்மளோட எல் ஷேப் வரும் இல்லையா, அந்த இடத்த தான் நம்ம பாயிண்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு நேராக வந்து நீங்கள் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதுதான் நம்மளோட சென்டர். ஓகே, இப்போ என்ன பண்ணணும், நம்ம இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணணும், இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஸோ இதையும் இதையும் அப்படியே கனெக்ட் பண்ணிடணும்.
இப்போது நம்ம பேட்டர்னில் போடும்போது சீம் அலவன்சஸ் எதுக்குமே கொடுக்க முடியாது. இதெல்லாம் நம்ம கட் பண்ணி தான் எடுப்போம். நம்ம மெயின் ஃபேப்ரிக்கில் போடும்போது சீம் அலவன்சஸையும் கொடுத்து தான் நம்ம தைக்கணும். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து பேட்டர்ன் எப்படி வரும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தனியாக காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம இதை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிடணும். இந்த நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா, அந்த அலவன்சஸ் எல்லாத்தையுமே ஸ்ட்ரைட் பண்ணிடணும். இந்த இதையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போது இது ஷார்ப்பாக கொடுத்துருக்கோம். நமக்கு பஸ்ட்டு எப்பயுமே வந்து ஷேப்பாக தானே இருக்கும். அதனால் இப்போ இதை வந்து ஷேப் பண்ண போகிறோம் நம்ம. ஓகே, அதை எப்படி ஷேப் பண்ணுறது அப்படிங்கிறத நான் ட்ரா பண்ணி காட்டுறேன். நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி ட்ரா பண்ணுங்கள். இப்போ இங்கேருந்து வந்துட்டு இங்கேருந்து லைட்டாக ஒரு கர்வ் லைன் மட்டும் கொடுங்க அண்டர் பஸ்ட்டுக்கு. சாக் பீஸில் நான் பண்ணுறேன், உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஷேப்பு கொடுத்து நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்களோட பிரின்சஸ் லைன் வந்து கரெக்டான இடத்துல கரெக்டாக ப்ளேஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகே, பஸ்ட் லைன் இந்த இடத்துல நீங்கள் நாச் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம ரெண்டு பீஸையும் கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான இது வந்து கிடைக்கும். இப்போ எனக்கு இந்த டாட் பொசிஷன் வந்து நம்ம கொஞ்சம் உள்ளே வர மாதிரி தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, சில பேருக்கு வந்து எனக்கு கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரியே பிரின்சஸ் லைன் மேக் பண்ணுங்க மேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது நம்ம இந்த பக்கத்துக்கு, அதாவது இந்த இடத்துல இருந்து நம்ம பிரின்சஸ் லைனை எடுத்துகிட்டு போயிடணும். இந்த கால் இன்ச்சுக்கு பதிலாக நம்ம இந்த பக்கத்துல இருந்து ட்ரா பண்ணணும். எக்ஸாம்பிள் நான் சும்மா ட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பிளாக் கலர் மார்க்கரில் ட்ரா பண்ணுறேன், உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். ஓகே, இப்படியும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ கொஞ்சம் அலைன்மெண்ட்ஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிரின்சஸ் லைன் எனக்கு சாரீ கட்டும்போது வெளியில் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த L ஷேப்பில் இருந்து டுவர்ட்ஸ் இந்த பக்கம் ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கே காலி சென்டர் பஸ்ட்டில் வந்து இந்த லைனை வந்து சென்டராக வச்சுட்டு கூட நீங்கள் பண்ணலாம். பட் எனக்கு வந்து எல் ஷேப்பு கொஞ்சம் உள்ளேயே போனால் ஓகே அப்படின்றதுனால நான் இங்கேயே கொடுத்துட்றேன். என்னோடய டாட் லைனை வந்து நான் இங்கேயே கொடுத்துட்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதுக்கு பதிலாக இந்த பக்கமாக கால் இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த லைனை எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பக்கம் போகும்போது நீங்கள் இங்கேருந்து ஷேப் கொண்டு வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த இடம் மட்டும் நம்மளோட இஷ்டம் தான். உங்களுக்கு தெரிகிற மாதிரி வேணும்னா அந்த எல் ஷேப்பில் வச்சுக்கோங்க. சாரி, தெரிகிற மாதிரி வேணும் அப்படின்னா எல் ஷேப்லேருந்து மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு உள்ளேயே இருக்கட்டும், அஸ் யூஷுவல் எனக்கு எப்பயும் போல் டாட் பிளேஸ் ஆனால் போதும் அப்படின்னா அந்த எல் ஷேப்லேயே நீங்கள் டாட்டை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஜஸ்ட்டு ஒரு ரிவ்யூ மட்டும் கொடுத்துட்றேன். நீங்கள் உங்களோட அப்பெக்ஸ் வித்து வச்சுட்டு 4 இன்ச்சஸ் வச்சுட்டு ஒரு லைன் மேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட அப்பெக்ஸ் பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கோங்க. மேலேருந்து அப்பெக்ஸ் பாயிண்ட் 11, அதுக்கப்புறமா அண்டர் பஸ்ட் எவ்வளோ வருது டோட்டலாக 14.5, அதையும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு ஒரு டாட் லைன் மேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ டாட் இன்டேக் எடுக்க போகிறீங்க, உங்களோட பஸ்ட் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி டாட் இன்டேக் எடுக்கணும். ஸோ 3 இன்ச்சஸ் டோட்டலாக என்னோட டாட் லைனு. ஸோ அதை நான் ட்ரா பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதுக்கு ஷேப் கொடுத்துட்றீங்க. இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். ஓகேவா? எப்படி கட் பண்ணணுன்றதை அப்படியே பாருங்கள். ஸோ இது மடித்து தைக்கிற இடம். இப்போ நம்ம கட் பண்ணுற பேட்டர்னில் பார்த்தீங்க அப்படின்னா சீம் லைன் நம்ம மார்க் பண்ணவே இல்லை. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம கட் பண்ணும்போது, மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணும்போது, லைனிங் கட் பண்ணும்போது நம்ம சீம் லைன்ஸ் வந்து கொடுக்கணும். ஓகே, இப்போது இந்த இடத்துல நம்ம நாச் கொடுத்துக்கணும். எதுக்காகனா அப்போ தான் நம்ம சேர்த்து தைக்கும்போது இந்த பாயிண்ட்டை வந்து மெஷர் பண்ணி நம்ம தைப்போம். அதனால் நாச் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதுக்கடுத்து நான் வந்து இந்த இடம் ஷேப் கொடுத்துருக்குறோம் இல்லையா, அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது உங்களோட பிரின்சஸ் லைன் வந்து நீட்டாக வரும். எங்கேயாவது தூக்கிட்டு இருக்கிறது மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. உங்களுக்கு 3 டாட் ப்ளவுஸில் என்ன மாதிரி ஷேப் கிடைக்குதோ அதே மாதிரி ஷேப் வந்து உங்களுக்கு இதுலேயும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த இடத்துலையும் நீங்கள் நாச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் எல்லா இதுலேயுமே சொல்கிறேன், இதுலேயும் சொல்கிறேன். உங்களோட நாச் லைன் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து மேக் பண்ணிக்கணும். அப்படி மேக் பண்ணிக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் தைக்கும்போது உங்களுக்கு அது கரெக்டான இடத்துல ப்ளேஸ் பண்ணியிருக்கோமான்றதை வந்து செக் பண்ண முடியும். அந்த டைமில் தைக்கும்போது நம்ம போய் மெஷர் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, கரெக்டாக பண்ணியிருக்கோமா கரெக்டாக பண்ணியிருக்கோமான்ட்டு. இந்த மாதிரி நாச் கொடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கும் போது நமக்கு வந்து அழகான இது கிடச்சிரும், தைக்கும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம Princess cut முடிஞ்சது. நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் நம்மளோட பிரின்சஸ் லைன். இப்போ நம்ம டாட்டா மேக் பண்ணும்போது, இப்போ இதை எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி இது எல்லாத்தையுமே நம்ம அட்டாச் பண்ணும்போது நமக்கு அந்த பஸ்ட்டு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வரும். ஓகேவா? இப்போ நம்ம தச்சுட்டு நான் இதை காட்டுறேன், அப்போ உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். இந்த மாதிரி நீங்கள் பேட்டர்ன் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து எப்படி ஃபேப்ரிக்கில் கன்வெர்ட் பண்ணி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பேட்டர்னை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஃப்ரண்ட்டு. ஸோ அதை வந்து நான் லைனிங் ஃபேப்ரிக்கில் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்து சீம் லைன்ஸ் வந்து எங்கே ஆட் பண்ணணும் அப்படின்னா டாட் வந்து மேனிப்புலேட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் நம்மளோட சீம் லைன்ஸ் வந்து 1/4 இன்ச் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி 2 கட் வந்துருந்தது இல்லையா, ரெண்டுலேயுமே வந்து சீம் லைன்ஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணிட போகிறோம்.
நம்ம கட் பண்ண பேட்டர்னை வந்து நான் லைனிங் ஃபேப்ரிக்கில் எப்படி கட் பண்ணணுன்றதை வந்து காட்டியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த சீம் அலவன்சஸ் மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபோல்டிங்கில் போட்டுட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உங்களோட சீம் அலவன்சஸ்லாம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கே வந்து ரெண்டு டாட்டும் வந்து மேட்ச் பண்ணணுமோ அந்த இடத்துலலாம் கரெக்டாக நீங்கள் லைன் போட்டு மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் லைனிங்கில் கட் பண்ணதை வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து பிளேஸ் பண்ணி தான் கட் பண்ணியிருக்கேன். எதனால் அப்படின்னா நான் பார்டரை வந்து ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துட்டேன்றதுனால அந்த ஸ்பேஸ் வந்து நமக்கு மெயின் ஃபேப்ரிக்கில் கம்மியாயிடுச்சு. ஸோ இப்போ எனக்கு ஸ்லீவும் ஹை பஃப் ஸ்லீவ் வைக்கணுன்றதுனால நான் அதுக்கான மெஷர்மெண்ட்ஸ்க்கு விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற இடத்துல தான் நான் வந்து லே பண்ணியிருக்கேன். இது ஒரு மெத்தட் ஆஃப் கட்டிங், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விரிச்சு வச்சுட்டு எங்கே நமக்கு ஃபேப்ரிக் மிச்சம் இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து ட்ரா பண்ணிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் லைனோடது ஃபோல்டிங்ல இருக்கு. ஏன்னா இதுக்கு நான் ஜிப் தான் அட்டாச் பண்ண போறேன். சைட் சீம்ஸ்ல ஜிப் அட்டாச் பண்ண போறேன். ஸோ அதனால நான் ஃபோல்டிங்லயே எடுத்துட்டேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம எப்பயுமே வந்து மெயின் ஃபேப்ரிக்ல கொஞ்சம் 1/4 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவா வச்சு தானே கட் பண்ணுவோம். ஸோ அதை மாதிரி நான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரின்சஸ் கட்டில் வர கப்போட கட்டு, ஓகேங்களா? ரெண்டு கட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கும். ஒன்று ரைட் சைட்ல இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொன்று லெஃப்ட் சைட்ல இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பதான் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடுக்கு பிளேஸ் பண்றது கரெக்டா இருக்கும். இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துட போறோம். இப்போ நம்ம மெயின் ஃபேப்ரிக்லையும் கட் பண்ணிட்டோம். அதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ரைட் லெஃப்ட்ல ரெண்டு பீஸ் இருக்கும், சென்டர்ல ஒரு பீஸ் இருக்கும். நான் சென்டர்ல கட் கொடுக்கல, நான் இதுக்கு சைட் சீம்ஸ்ல வந்து ஜிப் அட்டாச் பண்ண போறேன். அதனால நான் கட் கொடுக்கல. இப்போ நீங்க சென்டர்ல வந்து ஹூக் வைக்க போறீங்கன்னா இங்க நீங்க கட் கொடுத்துக்கோங்க. அதுக்கான சீம் அலவன்சஸையும் நீங்க 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கோங்க.
நம்ம பிரின்சஸ் கட்டை வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். இப்போ அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கில் வந்து நான் தனித்தனியாக லைனிங்கு எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். நெக்லைன் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் நம்ம போட் லைன்றதுனால நான் ஃபினிஷ் பண்ணியே வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு பிரின்சஸ் லைனை வந்து எப்படி அட்டாச் பண்ண போகிறோம் அப்படின்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. நம்மளோட ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே அட்டாச் பண்ண வேண்டியது தான். ஸோ இங்கேயும் நம்ம சீம் அலவன்சஸ் கொடுத்துருக்கோம், இங்கேயும் நம்ம சீம் அலவன்சஸ் கொடுத்துருக்கோமா. ஸோ கரெக்டாக ஆம்கோல் லைனில் வர்ற மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இதில் நோட்டீஸ் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நாச் லைனும் இந்த நாச் லைனும் இந்த நாச் லைனும் இந்த நாச் லைனும் ஒரே பிளேஸில் வரணும். அது மட்டும்தான் நம்ம பார்க்கணும் இந்த பிரின்சஸ் லைன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நான் தைக்கிறேன் பாருங்கள்.
ஸோ சீம் அலவன்சஸ் நீங்கள் எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி தைச்சிடுங்க. நீங்கள் ஜாஸ்தி, அதாவது அரை இன்ச்சு கால் இன்ச்சு எவ்வளோ நீங்கள் அலவன்சஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அலவன்சஸ் வந்து நீங்கள் கரெக்டாக வச்சு தைச்சிடுங்க. கம்மியாக வச்சு தைச்சிடாதீங்க. நீங்கள் கம்மியாக வச்சிங்கன்னாக்கா அந்த இடத்துல மறுபடியும் லூஸ் வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு பர்ஃபெக்டான அந்த ஷேப் வந்து கிடைக்காது. இப்போ நான் வந்து நார்மலாக டெய்லர்ஸ் எப்படி தைப்பாங்களோ அப்படி தான் நான் தைச்சிருக்கேன். நான் அடுத்த அப்கமிங்கில் வர பிரின்சஸ் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்விசிபிளாக எப்படி தைக்கிறது, அதாவது பொட்டிக் ஸ்டைலில் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது ஜஸ்ட்டு நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம், அவ்வளோதான். எப்பயும் போல் நம்ம ஆம்லைனில் டபுள் ஸ்டிச் போட்டுக்கிறோம். போட்டுட்டு பொறுமையாக வச்சு தைங்க. பார்த்தீங்களா, நான் கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன் நாச்சஸ். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கன்னா தான் வரும். ஏன்னா ஷேப் கொடுத்து கட் பண்ணியிருக்கோங்கிறதுனால கொஞ்சம் நம்ம பொறுமையாக ஒரு இன்ச்சுக்கு ஒன்ஸ், ஒரு இன்ச்சுக்கு ஒன்ஸ்ன்னு சொல்லிட்டு தான் நம்ம தையல் போடணும். இந்த துணியை வந்து நீங்கள் லைட்டாக அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி மேலே இருக்கிற அந்த கப்பை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகே, ஸோ நம்ம கரெக்டாக தைச்சிருந்தோன்னா இந்த இடத்துல எந்த அப் அண்ட் டவுன்ஸுமே வராது. இல்லைனா அப் அண்ட் டவுன்ஸ் வரும். ஓகேவா? தெரியுதா? இப்போ எனக்கு அப் அண்ட் டவுன்ஸே வரல பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஃபினிஷிங்கில் வந்து வரணும். கரெக்டான சீம் அலவன்சஸில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன்ஸ் வராது. ஸோ கட் பண்ணிவிட்டு இதை வந்து மறுபடியும் சேஃப்டி அண்ட் செக்யூர் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு தையல் அது மேலேயே போட்டுருங்க. ஸோ எப்பயுமே நம்ம டாட் லைன் மேக் பண்ணுறதாகட்டும், ஷோல்டர் லைன் மேக் பண்ணுறதாகட்டும், நம்ம டபுள் ஸ்டிச் கண்டிப்பாக போட்டுடணும். அதாவது ஒரு தையல் மேலேயே இன்னொரு தையல் போட்டு நம்ம அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தையல் பிரியாமல் நல்லாயிருக்கும். ஸோ இது முடிச்சதுக்கப்புறமா இதை அப்படியே விட்டுறணும். இதில் வந்து நம்ம படிமான தையல்லாம் போடக்கூடாது. படிமான தையல் போட்டோம்னா அசிங்கமாக இருக்கும். இப்போ எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அட்டாச் பண்ண அந்த லைன் மார்க்கிங் வந்து தெரியுது இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுறணும். அப்படியே வச்சோம்னா அசிங்கமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியே இந்த மாதிரி தையல் எக்ஸ்ட்ராவாக வந்துச்சு அப்படின்னா நம்ம அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டுறணும். இது வந்து நான் லைனிங் ஃபேப்ரிக் அட்டாச் பண்ணி வச்ச ஸ்டிச்சு, அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. நான் அதை எடுத்துகிட்டு திருப்பி உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எக்ஸ்ட்ரா உள்ள ஸ்டிச்சஸை வந்து நான் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நெக்ஸ்ட் இந்த பக்கம் உள்ளதை வந்து அதே மாதிரி ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ணிவிட்டு நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணும்போதே எந்த அப் அண்ட் டவுன்ஸும் இல்லாமல் அப்படியே நீங்கள் வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியது தான்.
இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா கரெக்டான அந்த பிரின்சஸ் லைனும் வரும். அட் the time வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கப் லைனும் பார்த்தீங்கன்னா நம்ம டாட் ஃபினிஷிங் எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி உங்களுக்கு கப் ஷேப்புமே வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் மெயினாக அந்த அப்பெக்ஸ் பாயிண்ட்டை மட்டும் மாற்றாமல் அந்த நம்ம நாச் கொடுத்த போர்ஷன்ஸ்லாம் கரெக்டாக ஒரே இடத்துல வர்ற மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் தைச்சிட்டிங்கனாலே உங்களுக்கான கப் லைன் கிடச்சிரும். கப்பு வந்துருச்சுனாலே உங்களுக்கு அழகாக மித்த எல்லாமே சீட் ஆகிடும். சேம் நீங்கள் ரைட் சைடில் எப்படி தைச்சிங்களோ அதே மாதிரி தான் லெஃப்ட் சைடில் தைக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் அட்டாச் பண்ண போகிறோம், அவ்வளோதான். நம்ம 4 பீஸாக கட் பண்ணதை இது பண்ண போகிறோம். இப்போ இதே இது இப்போ நான் வந்து சைடில் தான் சீம்ஸ் அதை நான் ஜிப் அட்டாச் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நீங்கள் இதை சென்டரில் வந்து ஓப்பன் கொடுக்க போகிறீங்கன்னா நம்ம யூஸ்வலாக ஃப்ரண்ட்டு எப்படி நம்ம பட்டன் ஹூக் அண்ட் ஐக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து நம்ம மடித்து தைப்போம் இல்லையா? அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்கேஸ் தெரியல அப்படின்னா நம்ம பேசிக் வீடியோ போய் பாருங்கள், அதில் நம்ம ஃப்ரண்ட்டுக்கு எப்படி தைக்கணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? எல்லாமே நான் கொஞ்சம் டீட்டெயில்டாக தான் சொல்கிறேன். வீடியோ கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் கோச்சிக்காமல் போய் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். இப்போ நான் ரெண்டு பக்கமும் அட்டாச் பண்ணிவிட்டேன். ஃபைனலாக எப்படி வந்திருக்குங்கிறத பார்க்கலாமா? ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு அந்த கப் லைன் பாருங்களேன், நல்லா அழகாக வந்திருக்கு. தெரியுதா? நம்ம டாட் எதுவுமே கொடுக்கல, ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் பார்த்தீங்களா நல்லா அந்த ஷேப் வந்திருக்கா உங்களுக்கு. இப்போ இதே இதில் நம்ம வந்துட்டு பேடும் அட்டாச் பண்ணிக்கலாம். பேட் அட்டாச் பண்ணணும்னா அதை வந்து சென்டரில் வச்சு அட்டாச் பண்ணுவோம். அதுவும் நான் அப்கமிங் வீடியோஸில் வந்து பிரின்சஸ் கட் லைனில் எப்படி பேட் அட்டாச் பண்ணுறது, 3 டாட்டில் எப்படி பேட் அட்டாச் பண்ணுறது, அது எல்லாத்தையுமே வந்து இனிமேல் வரப்போகிற வீடியோஸில் வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ளவுஸில் வந்து நான் அட்டாச் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட்டும் முடிச்சிட்டோம். ஸோ நமக்கு அந்த ஷேப்பும் பிரின்சஸ் லைன் ஷேப்பும் நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு இல்லையா? இவ்வளோதான். Thank you friends. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பஃப் ஸ்லீவ் வந்து எப்படி மேக் பண்ணுறதுங்கிறத சொல்கிறேன். Thank you.